தமிழ்நாட்டின் வழியாக திருப்பதியிலிருந்து கர்நாடக மாநிலத்தின் சிக்மகளூரு வரை புதிய வாராந்திர ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கின்றது. எந்த நாட்கள் இந்த ரயில் இயங்க உள்ளது? இது மட்டுமல்லாமல் கர்நாடகாவில் ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கும் ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. மதுரையிலிருந்து தாம்பரம் வரை இயக்கப்படும் மகால் எக்ஸ்பிரஸ் ரயிலில் கூடுதலாக 4 பெட்டிகள் இணைப்பு என்பது நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் ஹைதராபாத் கன்னியாகுமரி இடையே இயக்கப்பட்டு வரும் சிறப்பு ரயிலில் இனிமேல் முன்பதிவு செய்தால் மட்டுமே பயணிக்க முடியும். முன்பதிவில்லாத பெட்டிகள் கிடையாது. எதனால் இந்த ஒரு திடீர் மாற்றம்? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைலா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆந்திர மாநிலத்தின் திருப்பதியிலிருந்து கர்நாடக மாநிலத்தின் சிக்மகளூர் வரை தமிழ்நாட்டின் காட்பாடி ஜோலார்பேட்டை வழியாக புதிய எக்ஸ்பிரஸ் ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. சென்ற மாதம் கூட ஒரு வீடியோ நம்ம பதிவு செய்திருப்போம். அதாவது தென் மத்திய ரயில்வே ரயில்வே வாரியத்திற்கு ஒரு பரிந்துரை அனுப்பியுள்ளது திருப்பதி சிக்மகளூர் இடையே புதிய ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கு என்று. தற்போது அதற்கு தான் இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. எந்த ஒரு மாற்றமே இல்லாமல் ட்ரெயின் நம்பர் 17423 17424 என்கிற எண்ணில் திருப்பதியிலிருந்து சிக்மகளூருக்கும் சிக்மகளூரிலிருந்து திருப்பதிக்கும் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. இது ஒரு வாராந்திர எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலை இயக்க போவது தென் மத்திய ரயில்வே மண்டலம். திருப்பதியிலிருந்து வியாழக்கிழமை தோறும் இரவு 9 மணிக்கு புறப்பட்டு சிக்மகளூருக்கு மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் சிக்மகளூரிலிருந்து வெள்ளிக்கிழமை தோறும் மாலை 5:30 மணிக்கு புறப்படும் திருப்பதி எக்ஸ்பிரஸ் ரயில் திருப்பதிக்கு மறுநாள் சனிக்கிழமை காலை 7:40 மணிக்கு வந்து சேரும். இந்த நேரத்தில் தான் இது ஒரு வாராந்திர எக்ஸ்பிரஸ் ரயிலாக திருப்பதியிலிருந்து வியாழக்கிழமைகளிலும் சிக்மகளூரிலிருந்து வெள்ளிக்கிழமைகளிலும் இயக்குவதற்கு ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. இந்த ரயில் சேவை துவங்கப்படும் தேதியை தென்மத்திய ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. தற்போது ஒப்புதல் ரயில்வே வாரியம் டெல்லி சார்பாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலுக்கு திருப்பதியிலிருந்து வழங்கப்பட்டுள்ள நிறுத்தங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பக்காலா, சித்தூர், காட்பாடி, ஜோலார்பேட்டை, குப்பம், பங்காருப்பேட், ஒயிட்ஃபீல்டு, கிருஷ்ணராஜபுரம், SMVT Bangalore, Chikbanavara, Tumkur, Tiptur, Arasagiri, Devanur, Birur, Kadur, Bisalahalli, Sakkarayapatna ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இதோட கோச் காம்போசிஷன் எப்படி இருக்குன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி டெடிகேட்டடா கொடுத்திருக்காங்க. 2 AC 2 tier, 5 AC 3 tier, 8 sleeper, 4 unreserved, ஒரு SLR, ஒரு EOG சேர்த்து மொத்தமாக 22 LHB வகையிலான பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. திருப்பதியிலிருந்து ஏதோ ஒரு பகுதிக்கு இயங்கக்கூடிய வாராந்திர எக்ஸ்பிரஸ் ரயிலோட தான் இந்த ரயிலுக்கு பெட்டி பகிர்மானம் செய்ய போறாங்க. ஏனென்றால் அந்த ரயிலோட பெட்டி பகிர்மானத்தில் தான் இந்த ரயில் தற்போது வாராந்திர எக்ஸ்பிரஸ் ரயிலாக ஓட உள்ளது. இந்த ரயில் சேவை தமிழ்நாட்டின் காட்பாடி ஜோலார்பேட்டை வழியாக செல்கின்றது. இதனால் பல்வேறு பகுதிகளிலிருந்து சிக்மகளூருக்கு செல்லக்கூடிய பயணிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக சுற்றுலா பயணிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்றால் இப்போது வரை சிக்மகளூரிலிருந்து எந்த ஒரு பகுதிக்குமே நேரடி ரயில் என்பதே கிடையாது. ஒன்று பெங்களூருக்கு ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படுகின்றது. அதே போல ஷிமோகாவுக்கு ஒரு பேசஞ்சர் இயக்கப்படுகின்றது. இந்த இரண்டு ரயில்களை தவிர எந்த ஒரு ரயிலுமே அங்கிருந்து கிடையாது. முதல் முறையாக ஒரு வாராந்திர எக்ஸ்பிரஸ் ரயில் 3 மாநிலங்களை இணைத்து செல்ல உள்ளது. இந்த ரயில் சேவை துவங்கப்படும் தேதியை மிக விரைவில் தென்மத்திய ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. இதே போலவே கர்நாடகா மாநிலத்தில் விஜயபுராவிலிருந்து மங்களூர் வரை ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலானது தற்போது சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டு வருகின்றது. வடக்கு கர்நாடக பகுதியையும் கடலோர கர்நாடக பகுதியும் இணைக்கக்கூடிய ஒரு தினசரி சிறப்பு ரயிலாக இது ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதனை நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கும் தற்போது இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கின்றது. இந்த ரயில் கடந்த சில ஆண்டுகளாகவே சிறப்பு தினசரி ரயிலாக ஓடுகின்றது. இதனால் கட்டணம் என்பது அதிக அளவில் தான் இருந்து வந்தது. தற்போது இதற்கும் நேற்றைய தினமே ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க.
இதே போலவே மதுரையிலிருந்து தாம்பரம் வரை இயக்கப்படும் மகால் எக்ஸ்பிரஸ் ரயிலில் கூடுதலாக 4 பெட்டிகள் இணைப்பு என்பதை நீட்டிப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. 22624, 22623 என்கிற எண்ணில் மதுரையிலிருந்து தாம்பரத்திற்கும் தாம்பரத்திலிருந்து மதுரைக்கும் மகால் எக்ஸ்பிரஸ் என்கிற ரயில் வாரத்தில் 2 நாட்களுக்கு இயக்கப்படுகின்றது. இந்த ரயிலை கடந்த சில மாதங்களுக்கு முன்பே சென்னை எழும்பூர்லேருந்து தாம்பரத்துக்கு மாற்றி அமைச்சிட்டாங்க. என்றால் தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரயிலுக்கு கூடுதல் பெட்டிகள் இணைத்து, அதாவது தற்போது 19 பெட்டிகளுடன் ஓடுகிறதா, முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினில் வெறும் 15 பெட்டிகள் தான் இருக்கும். என்றால் இந்த ரயில் சென்னை எழும்பூரோட அந்த 1 2 3 இந்த நடைமுறையில் நிறுத்தப்படும். இதனால் இந்த ரயிலுக்கு கூடுதல் பெட்டிகள் இணைக்க என்பது முடியாது இருந்த நிலையில் சென்னை எழும்பூர் பணிகள் காரணமாக இந்த ரயிலை தாம்பரத்தில் நிறுத்துவதாக பகுதியாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் இதனை நிரந்தரமாக மாற்றி அமைப்பதற்கு ஏற்கனவே ரயில்வே வாரியத்துக்கு பரிந்துரையில் அனுப்பப்பட்டு விட்டது. அந்த பரிந்துரைக்கு எப்போது ஒப்புதல் கிடைக்கிறதோ அப்போதுதான் அது நிரந்தரம் என்று அறிவிக்கப்படும். அதுவரை தற்காலிகம் தற்காலிகம் என்று தான் அறிவிக்கப்படும். நீட்டிப்பை பொறுத்த வரைக்கும் மறு அறிவிப்பு வரும் வரை தாம்பரத்திலிருந்து புறப்படும் அப்படின்னு தான் அறிவிச்சிருக்காங்க. இந்த கூடுதல் பெட்டி இணைப்பு என்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தேதி வச்சு எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. அதன் அடிப்படையில் இப்ப பார்த்தீங்கன்னா அடுத்த 6 மாதத்துக்கு இந்த கூடுதல் பெட்டிகள் இணைப்பு நடைமுறையில் இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. கூடுதலாக 3 AC 3 tier economy பெட்டிகளும் ஒரு ஸ்லீப்பர் பெட்டியும் கூடுதலாக இணைக்கப்படுகின்றது. மதுரையிலிருந்து ஜூலை 3ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 27ஆம் தேதி வரையிலும், தாம்பரத்திலிருந்து ஜூலை 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 28ஆம் தேதி வரையிலும் இது நடைமுறையில் இருக்கும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. மாற்றியமைக்கப்பட்ட புதிய பெட்டி முறைப்படி ஒரு AC 3 tier, 5 AC 3 tier economy, 7 sleeper, 4 unreserved, ஒரு SLR, ஒரு EOG சேர்த்து மொத்தமாக 19 பெட்டிகளுடன் இயக்கப்படும். பேண்ட்ரி கார் லாக்கட் கண்டிஷன்ல இருக்கும். மொத்தமாக 20 பெட்டிகள் இந்த ட்ரெயின்ல இருக்குது. இந்த ரயில் இனிமேல் சென்னை எழும்பூருக்கு செல்லுமா என்று கேட்டால் சென்னை எழும்பூருக்கு இனிமேல் இது செல்ல போவதே கிடையாது. ஏனென்றால் இது மற்றும் சிலம்பு போன்ற ரயில்களை தாம்பரத்தோடு நிறுத்துவதற்கு தான் ஏற்கனவே ரயில்வே வாரியத்துக்கே பரிந்துரை அனுப்பிட்டாங்க. அதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல தான் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கொடுப்பாங்க. அந்த அப்ரூவல் கொடுத்த பிறகு அது எல்லாமே பெர்மனெண்டா அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் இந்த டெம்பரரி அப்படிங்கிற பீரியட் தான் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போவாங்க. இது மட்டுமல்லாமல் ஹைதராபாத்திலிருந்து கன்னியாகுமரி வரை இயக்கப்பட்டு வரும் சிறப்பு ரயிலில் இதுவரை முன்பதிவில்லாத பெட்டிகள் இருந்து வந்தது. ஆனால் இனிமேல் இந்த ரயில்களில் முன்பதிவில்லாத பெட்டிகள் கிடையாது. முழுவதும் முன்பதிவு செய்த சிறப்பு ரயிலாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. Train number 07230 07229 Hyderabad Kanyakumari Hyderabad weekly special. இந்த ரயிலுக்கு மாற்றி அமைக்கப்பட்டுள்ள புதிய பெட்டி முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 AC 2 tier, 2 AC 3 tier, 18 sleeper, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 24 ICF வகையிலான பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. முன்னதாக இந்த ரயிலில் அன்ரிசர்வ் பெட்டிகள் மற்றும் SLR இருந்தது. தற்போது இரண்டே இரண்டு SLR மட்டும்தான் இருக்குது. அந்த 2 SLR கோச்சுக்கும் பார்த்தீங்கன்னா டிக்கெட் கொடுத்தாங்கன்னா தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஏன்னா SLRக்கு டிக்கெட் கொடுக்குறதுங்கிறது சம் ஆஃப் the ட்ரெயின்ஸ்ல நடக்கும். பட் மோஸ்ட்லி எல்லா ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ்மே கொடுக்க மாட்டாங்க. அது ரிசர்வ்டு ஸ்பெஷல் அப்படிங்கிற கேட்டகரியில தான் வரும். இருப்பினும் இந்த ரயிலுக்கு 18 ஸ்லீப்பர் கம்பார்ட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. பட் அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா இந்த ட்ரெயின் புது டெர்மினலுக்கு மாற்றி அமைச்சிட்டாங்க. புது ரேக் ஷேரிங் வேறு பெட்டிகளோட தான் இந்த ரயிலானது இயங்க இருக்கின்றது. ஹைதராபாத்திலிருந்து கொல்லத்திற்கும் ஹைதராபாத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு இயக்கப்படும் இந்த 2 சிறப்பு ரயில்களும் ஒரே பெட்டிகளை பயன்படுத்தி இயக்கப்பட இருக்கின்றது. ஹைதராபாத்திலிருந்து சனிக்கிழமைகள்ல கொல்லத்திற்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகின்றது. மீண்டும் கொல்லத்திலிருந்து திங்கட்கிழமைகளில் ஹைதராபாத்துக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படும். இதே போலவே ஹைதராபாத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு புதன்கிழமைகளிலும் கன்னியாகுமரியிலிருந்து ஹைதராபாத்துக்கு வெள்ளிக்கிழமைகளிலும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். இந்த 2 ரயில்களுமே தற்போது ஒரே பெட்டி முறை, அதாவது ஒரே ரேக் ஷேரிங் கான்செப்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி சார்லப்பள்ளி டு கன்னியாகுமரி பாத்தீங்கன்னா வேற ரேக் யூஸ் பண்ணி தான் ஆபரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த 2 ட்ரெயினும் ஒரே ரேக் ஷேரிங் கான்செப்ட்ல கொண்டு வந்துட்டதுனால சார்லப்பள்ளி டு கன்னியாகுமரி பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா அப்படியே ஹைதராபாத்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க.
இதனால தான் தற்போது இந்த ட்ரெயினுக்கு அன்ரிசர்வ் அப்படிங்கிற கம்பார்ட்மெண்ட்டே கிடையாது, ஃபுல்லி ரிசர்வ்ட் ஸ்பெஷலாக மாற்றி அமைச்சிருக்காங்க. ஹைதராபாத்லேருந்து புதன்கிழமைகளில் மாலை 5:20 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் கன்னியாகுமரிக்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை 2:30 மணிக்கு வந்து சேரும். மீண்டும் கன்னியாகுமரியிலிருந்து வெள்ளிக்கிழமை காலை 5:15 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் ஹைதராபாத்துக்கு சனிக்கிழமை மதியம் 2:30 மணிக்கு சென்று சேரும். 2:30 மணிக்கு சென்ற பிறகு இந்த ட்ரெயினை பிட்லைன்ல கொண்டு வச்சு மெயின்டெனன்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு அகைன் நைட் பார்த்தீங்கன்னா கொல்லத்துக்கு ஸ்பெஷல் ட்ரெயின் அனுப்பிடுவாங்க. இவ்வாறு தான் இந்த ஸ்பெஷல் ட்ரெயினை ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கொல்லத்திற்கும் ஒரு நாள் கன்னியாகுமரிக்கும் ஹைதராபாத்ல இருந்து ஆப்ரேட் பண்ண போறாங்க. மொத்தமாக 4 வாரங்களுக்கு இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இந்த மாதம் இறுதி, அதாவது ஜூலை மாத இறுதி வரை இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படும். தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்பதிவில்லாத பெட்டிகள் இனிமேல் கிடையாது. எஸ்எல்ஆர் கொடுத்தாங்கன்னா போலாம், இல்லைன்னா இது ஃபுல்லி ரிசர்வ் ஸ்பெஷல் ட்ரெயின் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்துடும். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.